கைலாயத்திலே மகிழ்ச்சியோடு எல்லோரும் இருக்கிறார்கள். என்ன மகிழ்ச்சி? murugan பிறந்து விட்டான், தேவர்கள் மகிழ்ச்சி பெறுகிறார்கள், எப்படியும் சூரனை வதம் செய்து விடுவான், தேவர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்பட போகிறோம் என்று மகிழ்ச்சி. murugan வளர்கிறார், குழந்தை, அதனால் அதிக செல்லம் கொடுக்கிறார்கள். 30 முக்கோடி தேவர்களாகட்டும், சிவபெருமானாகட்டும், பார்வதி தேவி ஆகட்டும், கார்த்திகை பெண்களாகட்டும், எல்லோருக்கும் murugan செல்ல குழந்தை. எதை கேட்டாலும் கொடுப்பது, எதை விரும்பினாலும் அதை கொடுப்பது என்று எல்லோருக்கும் ஒரு செல்ல குழந்தையாக murugan வளர்கிறான். அவன் கேட்டால் அது நடக்கும். கைலாயத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறான். prammadevar ஐ அழைத்து, நீர் இங்கே எதற்காக வந்திருக்கிறீர்? நான் பிரம்மன், படைப்பு தொழிலை செய்யக்கூடியவன், நான் சிவபெருமானை பார்க்க வந்தேன். உங்களால் தான் உலகத்தில் ஜனனமே நடந்து கொண்டிருக்கிறதா? படைப்பு தொழிலையே செய்யக்கூடியவர் நீர்தானா? அப்படி என்றால் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேனே என்றார். பிரம்மன் சிரித்து கொண்டே, சரி கேளுங்கள் என்றார். குழந்தை என்னதான் கேட்டுவிட போகிறது? இந்த உலகத்தில் வேதங்களாகட்டும், எந்த சாஸ்திரங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் oom என்று சொல்லித்தானே தொடங்குகிறோம். வேதங்களே oom என்னும் நாமத்தில் இருந்துதானே தொடங்குகிறது. ஆக oom என்னும் நாமத்தின் பெருமை என்ன என்று கேட்டார் murugan. பிரம்மன் ஒரு நொடி திகைத்து போனார். வேதத்தின் பொருளை கேட்டால் கூட சொல்லியிருப்பார். பிரபஞ்சத்தின் அளவுக்கு இருக்கக்கூடிய வேதத்தின் பொருளில் எதை கேட்டாலும் பிரம்மன் சொல்லியிருப்பார். ஆனால் வேதமே தொடங்குகிறதே oom என்னும் பிரணவம், அதன் பொருள் தெரியாமல் திகைத்துக் கொண்டு oom என்னும் பிரணவத்திற்கும் தனி பொருள் இருக்கின்றதே, அதை தெரியாமல் இருந்து விட்டேனே என்று சொன்னார். murugan சிரித்து கொண்டு திரும்ப கேட்டார், என்ன தொழிலை செய்கிறீர்கள்? எல்லா உயிர்களையும் பிறக்க வைக்கும் தொழிலை செய்கிறீர்களே, பிறப்பிற்கு கடவுளாக இருக்கக்கூடிய நீங்களே ஓமின் பொருளை தெரியவில்லை என்று சொன்னால் எப்படி இந்த தொழிலை செய்வதற்கு நீங்கள் தகுதியானவராக இருக்க முடியும் என்று சொல்லி சிறைச்சாலையிலே அடைத்தார். பிரம்மன் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டால் உலகத்தில் ஜனனமே இல்லாமல் போய்விட்டது. என்ன ஒரு நாள் இரண்டு நாள் பிரம்மன் சிறைச்சாலையில் இருப்பதால் உலகத்தில் என்ன மக்கள் தொகை குறைந்தா விட போகிறது என்று நாம் கேட்போம். தேவலோகத்தில் ஒரு நாள் என்பது மானிட லோகத்தில் ஒரு வருடம். தேவர்களுக்கு ஒரு நாள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி மானிடர்களுக்கு ஒரு வருடமாக நடக்கும். ஒரு நாள் பிரம்மன் சிறைச்சாலையில் இருந்தால் ஒரு வருடம் உலகத்தில் பிறப்பு இல்லாமல் போய்விடும். அங்கே ஒரு நாள் முழுவதும் ஒன்று, இருந்துவிடவில்லை. ஆனால் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட ஒவ்வொரு துளியும் பூலோகத்தில் ஒவ்வொரு நாளும் கடந்து கொண்டு போகிறது பிறப்பில்லாமல். சிவபெருமான் தேடி வந்தார், கேட்டார், எதற்காக பிரம்மனை சிறையில் அடைத்தாய்? ஓம் என்னும் நாமத்தின் பொருள் தெரியவில்லை. பிரம்மனையே சிறையில் அடைத்திருக்கிறாயே, உனக்கு தெரியுமா பொருள்? ஆம், தெரியும் என்றார் murugan. ஓ, பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரிந்திருக்கிறது, அப்படி என்றால் சொல், நான் கேட்கிறேன் என்றார். murugan சிரித்தபடி சொன்னார், நீ முன் பிறர் உணராதவற்றால் சொற்றதோர் இணைய தொல் பணம் பொருள் யாரும் கேட்ப இற்று என இயம்பலாமோ என்றார். அப்பா, நினைவிருக்கிறதா? யாரும் இல்லாத நேரத்தில் தான் என் அம்மாவாகிய பார்வதி தேவிக்கு நீங்கள் பிரணவத்தின் பொருளை சொல்லிக் கொடுத்தீர்கள். ஆக யாரும் இல்லாத நேரத்தில் பிரணவத்தின் பொருளை சொல்லிக் கொடுத்த நீங்கள் இத்தனை 30 முக்கோடி தேவர்கள் இருக்கக்கூடிய சபையில் அத்தனை பேருக்கு முன்னால் பிரணவத்தின் பொருளை கேட்கிறீர்களே, இற்று என இயம்பலாமோ? சொல் என்று இப்போது நீங்கள் சொல்லலாமா? தனியாக சொல்லித் தருகிறேன் என்றார். அப்போதுதான் சரி, என் காதில் பிரணவத்தின் பொருளை சொல் என்று சிவபெருமான் காதை கொடுக்க தந்தைக்கே சுவாமியாகி காதில் பிரணவத்தின் பொருளை சொன்னார். எல்லோருக்கும் தெரியும், காதில் பிரணவத்தின் பொருளை சொன்னார். என்ன சொன்னார்? பார்வதி தேவிக்கு சிவபெருமான் சொன்னார், சிவபெருமானுக்கு murugan சொன்னார். எதைத்தான் சொன்னார்கள்? பிரணவமாகிய oom என்னும் மந்திரத்தின் பெருமைதான் என்ன என்று கேட்டால் வேறு ஒன்றும் கிடையாது. உன்னை நீ உணர்வது பிரணவம். oom என்று சொல்லி பாருங்கள். ஆ உ இம் ஆகிய மூன்று எழுத்துக்களும் சேர்கிற போது oom என்னும் நாமம் பிறக்கும். ஆ என்பது கடவுளை குறிக்கும், உ என்பது உயிர்களாகிய நம்மை குறிக்கும், இம் என்பது இந்த பிரபஞ்சத்தை குறிக்கும்.